ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இப்போ தான் சாமி கும்பிட்டு முடித்தோம். இங்கே பாருங்கள், சாமி கும்பிட்டு முடித்தோன்னே நம்ம வீட்டில் நம்ம பிரின்சிக்கு எப்படி குங்குமம் வச்சுருக்கோன்னு பாருங்கள். இருங்க, பேக் கேமராவில் காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இருங்க, பேக் கேமராவில் பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, சாமி கும்பிட்டு முடிச்சு என்ன வேணும்? என்ன வேணுமா? இப்போ தானே போட்டேன் ஸ்வீட்டு, அப்புறம் என்ன? காலையிலேருந்து ஒரு ஆள் சோறு சாப்பிடாம இருக்காங்க. ஒன்றுமே சாப்பிடல, பால் மட்டும் கொஞ்சோண்டு குடிச்சிருக்காங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? மூஞ்ச காமி, மூஞ்ச தெளிவு காமி. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நாமம் போட்டிருக்காங்கன்னு? ஓய் பிரின்சிமா, என்ன கோவமா? உடனே கோவம் வந்துடும் உனக்கு. எங்கள் பிரின்சிமாவை பிடிச்சிருந்தா யாராச்சும் வாங்கிக்கிறீங்களா? பிரின்சிமா உனக்கு கொடுத்துருவோமா? ஆ, யாருக்காச்சும் கொடுத்துருவோமா? போறியா? ஆ, போறியாம்மா? போக மாட்டியா? போக மாட்டியா? ஓய், நீ எங்கேயும் போக வேண்டாம். நம்ம நோண்டோம்னு அப்படியே கண்ணை முழிச்சு பாப்பா. ஆ, கை கொடு, கை கொடு, கொடு பிரின்சிமா. ஓய், அம்மா எங்கம்மா? ஆ, அம்மா எங்க? அம்மா எங்கடா? அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. என்னம்மா? ஆ ஆ ஆ, ஐயோ ஐயோ.